வணக்கம். எந்த தலைவருக்கும் இல்லாத கடினமான நிபந்தனைகளை விதித்து வரும் தமிழக காவல்துறை. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் தேர்தல் சுற்றுப்பயணம். திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் விஜய். விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி 1.5 ஆண்டுகளை நிறைவு செய்து 2 மாநாடுகளை சிறப்பாக நடத்தி வெற்றி மாநாடுகளாக அதை உருவாக்கியுள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் மத்தியில் ஏகோபித்த செல்வாக்கும் ஆதரவும் உள்ளதாக கூறப்படுகிறது. அதனை மேலும் வலிமைப்படுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்ல திட்டமிட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் நாளை திருச்சியிலிருந்து துவங்க உள்ளது. நாளை திருச்சியில் துவங்க உள்ள இந்த சுற்றுப்பயணம் திருச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் என்ற 3 மாவட்டங்களில் நடைபெறும் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வார சனிக்கிழமையிலும் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் இருக்கும். ஒவ்வொரு சுற்றுப்பயணத்தின் பொழுதும் விஜய் அவர்கள் 3 மாவட்டங்கள், 2 மாவட்டங்களில் தனது சுற்றுப்பயண திட்டத்தை வடிவமைத்து உள்ளார். மேலும் தமிழகத்திலேயே எந்த கட்சிக்கும் இல்லாத புதிய புதிய நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மட்டுமே விதித்து வருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திமுக அரசுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் விதிக்கப்படாத புதிய விதிகள் விஜய்க்கு விதிக்கப்படுகிறது. அதாவது விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்தக்கூடாது, அவரை எந்த வாகனமும் பின்தொடரக்கூடாது, கூட்ட நெரிசலை ஏற்படுத்தக்கூடாது, விளம்பர பதாகைகளை வைக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பேணக்கூடிய பொறுப்பு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உள்ளது. மேலும் அங்கு சிறு சச்சரவு கூட ஏற்படக்கூடாது, மது அருந்திவிட்டு கூட்டத்திற்கு வரக்கூடாது, முதியவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் யாரும் கூட்டத்திற்கு வரக்கூடாது, வாகன நெரிசலை தவிர்க்க வேண்டும், தேவையில்லாத இடைஞ்சல்களை ஏற்படுத்தக்கூடாது, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, அமைதியாக கூடி அமைதியாக கலைய வேண்டும் என 12 நிபந்தனைகளை காவல்துறை அவர்களுக்கு விதித்திருப்பதாக கூறப்படுகிறது. வேறு எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இதுபோன்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படவில்லை. விஜய் அவர்களின் மதுரை மாநாட்டின் பொழுதே தேவையில்லாத இடங்களில், பொது இடங்களில் பேனர்கள் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருப்பதாக விஜயின் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. மேலும் அந்த மாநாட்டின் பொழுது ஒரு சில பவுன்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களை தூக்கி வீசியதாக விஜயின் மீது காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேறு எந்த தலைவருக்கும் இது போன்ற வழக்குகள் சென்றதில்லை. காரணம், விஜய் அரசியலில் வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் திமுக முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. விஜயை எப்படி விஜயகாந்தை ஒழித்தார்களோ அதே போன்று ஒழித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உள்ளது. மேலும் திமுகவின் மாணவர் அணி செயலாளர் அவர்கள் விஜய் 6 மணிக்கு மேல் எந்த ஷூட்டிங்கிற்கும் செல்ல மாட்டார், ஏனெனில் அவர் 6 மணிக்கு மேல் குடித்துவிட்டு நிதானம் இல்லாமல் இருப்பார், அவுட்டோர் ஷூட்டிங் இருந்தால் கூட கெரவனிலேயே இருப்பாரே தவிர வெளியே வரமாட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டிருந்தார். இதே போன்ற குற்றச்சாட்டுகளை கூறித்தான் விஜயகாந்த் அவர்களை அரசியலிலிருந்தே ஒழித்தார்கள். தற்பொழுது விஜய்க்கும் அதே குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து கூறி வருகிறார்கள். விஜயின் மாநாடு இரண்டிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 6 மணிக்கு மேல் மாநாட்டை விஜய் நடத்தவே மாட்டார் என்றும் அவர்கள் குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். இப்படி விஜயின் மீது இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி அவரை அரசியலிலிருந்து ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதுதான் திமுகவின் திட்டம். மேலும் விஜய் அவர்களை வளரவிட்டால் அது திமுகவின் இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினின் அரசியல் வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் முழுமையாக நம்புகிறார்கள். எனவே முதல் தேர்தலிலேயே விஜயை தோற்கடித்து அரசியலிலிருந்து அப்புறப்படுத்திவிட வேண்டும், அவரை முழு நேர நடிகராக மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும் என திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவேதான் விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு அவர்களால் முடிந்த பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை தொடர்ந்து விதித்து வருகிறார்கள். ஆனால் இவற்றை அனைத்தையும் முறியடித்து தமிழக வெற்றிக் கழகம் தமிழக மக்கள் மத்தியில் நீங்காத இடத்தை பெறும். வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். நன்றி.